நேற்று இந்த குத்து வரலையே, எங்க அல்லி நேரத்துக்கு வர முடியும். நாங்க படுற பாடு வைகாசி மாசம் வர வேண்டியது. இப்ப ஆடி முடிஞ்சா ஆடி முடிஞ்சா ஆவணி வந்து ராமதாசு உனக்கு டாப்ல வரும்.
இந்த மழையை விரட்டினதே நீ தான். நீ வந்து காலத்துக்கு வச்ச அள்ளி நேரத்தில் மழை ஓடியே போயிடுச்சு, ஏழு கிலோமீட்டர்.
வாங்கப்பா வாங்க வாங்க. அப்பெல்லாம் பேசாதே, பத்து பேத்துக்கு பொழப்பு கொடுத்துருக்கேன்.
இங்கு டான்ஸாக நடிக்கும் ராதா செல்வி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாகவும் இந்த விழாவை நாடகத்தை உபயோகமாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறேன்.
நல்லா தட்டுங்கண்ணே, இல்லை மலையில கையை நான் பதத்தா போச்சு, தட்ட வேண்டியதானே. மொட்டை குண்டி டான்ஸுக்கு மட்டும் கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறும் எப்போ. ஆமாம், பொன்னாடி அணித்து அள்ளிலம் கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் அன்பு மாமா ஆருயிர் மாமா ஆதீஸ்வரன் மாமா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் என் கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும்.
ஒரு நாளைக்கு ஒருத்தன் புருஷன் சொல்கிற.
ஆமா, நீ ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளைய பொண்டாட்டின்னு சொல்லும் போது நான் ஒரு நாளைக்கு புருஷன் சொன்ன குறைஞ்சா போக போகுது.
நேற்று நாடகம் நம்ம போனோம் ரெண்டு வருஷம் முந்தா நாள் ஒருத்தனை போய் புருஷன்
இன்னைக்கு வந்து அந்த நாடகத்தை நிப்பாட்டிட்டு தான் இருக்கேன். ஆமா, நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆமா, அதனால வந்தமா சிறப்பா தொழில் செஞ்சமா சம்பளத்தை வாங்கணுமா போட மாட்டேங்கண்ணா. என்ன ஆகிற ஆரம்பம் ஏ ஆத்தி அக்கனி கோத்துரு, உன் கொட்டையே சரியில்லை, உத்தராஜ கொட்டை மாட்டி இருக்கிறேன். இப்படிங்க. ஆமா, ஆடிய சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கு என் சார்பாக அனுப்பி தருவாங்க. நல்லா எனக்கு மட்டும் எக்கோ ஏற்று வச்சுட்டு சொட்டா ராமதாஸ்க்கு எடுத்து வச்சு விடுறேன். அந்த ஆள் வாயை பிடிச்சி இழுக்கணும் முதல்ல, தொண்டை பெருசு அந்த ஆளுக்கு.
வயிறு எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை பின்னாடி சொல்லிவிடா.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, சொல்லிபடி வைக்காதீங்க,
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா என்ன மட்டும் புரியாதா? ஏ சின்ன வயசு தெரியாதா? ஓ என்ன மட்டும் புரியாதா? பத்து இருக்கு, பிஞ்சு இருக்கு, பொண்ணு இருக்கு, இப்ப என்ன வேணுங்க?
அடி சும்மா நிக்காதடி.
ஏ ஆத்தா அதோட மாமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே வரியா, அக்கம் பக்கம் யாரும் இல்ல அன்னைக்கெல்லாம் அப்பல. ஏய் ஆத்தா நான் பார்த்தா பார்க்காமலே வரியா.
ஆயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல அரை மீன் மாட்டுக்கு சேத்துல. ஆயிரம் மீன் பிடிக்க போற ஆத்துல அரை மீன் மாட்டுக்கு சேத்துல. கல்யாணத்தை சொல்லி பண்ணனே, அவன் கல்யாணத்தை சொல்லி பண்ணனே. என்ன கை பிடிச்சு என்ன கை பிடிச்சு கை பிடிச்சு கொண்டாடுவ கேளு போடுங்க. ஆயிரம் மீன்
ஐர மீன், ஐர மீன் பிடிக்க போற ஆத்திலே.
அரை மீன் மாட்டுக்கு சேத்துல. ஆலமர மரத்த கத்தை சாத்தி ஆத்த மாச பக்கம் போற கல்யாணம் கட்டி தேடு கட்ட குருவிகளா நீங்க கூட வாங்க, கிட்டிலிருந்து எனக்காக எட்டு ஒண்ணு தாங்க. ஒட்டாச வெப்பு புது வெத்தல உன் கொண்டாட்டி கொத்து தந்த பத்தல நாலு மல்லிகை பூ மணக்கும் இந்த அடாவது கிராமத்தில் முனுக்கு அதுக்கு எடுத்து கட்டி எடுத்து கட்டி எட்டு முழ வெட்டிய
ஐர மீன், ஐர மீன் பிடிக்க போற ஆத்திலே.
பாபா ஆரம்பி இந்த மாட்டுக்கு சேர்த்துல ஐந்து மீன் பிடிக்க போற ஆத்துல ஆறா. முதலாவது வெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆள்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு என்ன திருமணம் சொல்ல சத்தியமூர்த்தி என்ன குருகுருன்னு பாக்குறீ என்ன இல்ல என்ன முகத்தை பாரு, எங்கேயோ பார்த்துக்கிட்டு கிடக்குற. டிங்கரிங் பண்ணி வர்றதுக்கு நான் எவ்வளவு பாடுபடுறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். குரு குருன்னு பாக்குறது, இந்த நாக்கை சுழட்டுறது, இந்த புருவத்தை தூக்கி கம்பெனி கொடுக்கறது, மவனே சாமான் தெரிச்சு போயிரு ஞாபகத்துல வச்சுக்க. என்னை பத்தி தெரியுமா? அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராசன் உத்தம புத்திரரு ஒரு சொல்லு வாசகரு சம்மங்குளம் சமூகராஜா தான். ஒண்ணு அவனுக்கு சம்பட்டி தெரிக்கணும், இல்லைன்னா ஒய்யால உட்காந்துருக்க ராமதாசுக்கு மம்பட்டி தெரிக்கணும்.
ஏற்கனவே தெரிஞ்சு போச்சே. அவட்ட மம்பட்டி இல்லை, என்கிட்ட ஜம்பட்டி இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் நண்பன் தானே, அப்ப ஓ மம்பட்டி ஏதாவது கடன் கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன பாட்டு தே நாக்க போடுறது ஐயோ என்ன அப்பா யூடியூப்பை கட் பண்ணி பார்த்து நல்லா இருப்பேன் சாமி. என் புருஷன் ஊமை குத்தா குத்துனா தம்பி எந்திரிப்பா, இந்த படுத்து கிடக்கிற புண்ணியம் எந்திரிப்பா, உன்னே தான் என்ன லூசு முண்டை நினைச்சே உன்னே தான் சொன்னேன். கலட்டு தாயலி பேல எந்திரிச்சு உட்காரியா முதல்ல. நாடகம் நடக்கிறதே பெரிய விஷயமா அப்படியே ராமர் பள்ளிக்கூடம் மாதிரி குழந்தைகிட்டு படுத்து கிடக்குறேன்.
ராமர் எப்ப பள்ளியோட
இந்த இந்த அசிங்கம் ஆபாசம் என்னெல்லாம் பேச வரக்கூடாது சரிங்களா? வர வர நான் ரொம்ப திருந்திக்கிட்டு இருக்கிறேன்.
கிழிச்ச
கெட்ட வார்த்தை எனக்கு இந்த வர இந்த இந்த மேடையில இருந்து சொல்றேன், துளியெல்லாம் கூட நான் அசிங்கம் பேச மாட்டேன். ஆமா, அதுக்கெல்லாம் ராமதாஸ் தான் ஆமா உறுதி சொல்லிட்டேன் நான்.
வாயில தான்
நான் மட்டும் கெட்ட வார்த்தை பேசணும்னா அள்ளி நகர் கிராமத்து முன்னிலையில சொல்றேன், ராமதாசும் மொட்டை குண்டியோட வளம் வருவார்.
நீனு வா, நான் போவோம்.
நான் ஓசியில வந்து நீ மங்களம் பாட கொண்டே முடியும் முதல்ல. எக்கோ ஏத்துப்பா, என்னடா வர வர குண்டி சிரித்துக்கிட்டே கிடக்குது, சாப்பிட்றியா இல்லையா? போன வருஷம் நம்பர் கொடுத்துட்டு போனேன், ஒத்த போன் பண்ண மாட்டேங்கிறேன்.
நீ எட்டு நம்பரை கொடுத்துட்டு போயிட்டியாம்ல.
ஆ, நீ ஒன்பது நம்பரை கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, என்ன பாட்டு பாடினா நீங்க பாடுவீங்களா?
வாயை திறந்தா அடிப்பான்.
பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா அள்ளி நகர் கிராமத்து முன்னிலையில சொல்றேன், எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும். நான் தோத்துட்டேன்னா மொய்யால உங்க நாலு பேத்துக்கு நான் வப்பாட்டி அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
அப்ப நாலு பேருக்கு அப்பாச்சுன்னா நான் தோத்தே போயிருந்தேன்.
அப்பெல்லாம் பேசாங்க. கற்பின் கண்ணகி அரசிக்கு மெரினா பீச்சில் எப்படி சிலை வச்சாங்களோ அந்த மாதிரி த ஆமா, அதெல்லாம் தமக்கமா தமக்கமாயா அந்த முக்கு ரோட்ல எனக்கு மெரினா எனக்கு சிலை வச்சிருக்கிறாங்க.
மறுபடியும் மழை வந்துடாமே.
பார்த்து உத்து உத்து பார்த்துட்டு போ, நீ மோச்சம் அடைவ.
சிலை வைக்கவா?
ஏத்துப்பா. கடல கொலை ஓரத்துல, கடல கொலை ஓரத்துல, கடல கொலை ஓரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா என்ன அப்படி கைதட்டில என்னப்பா சூப்பரா ஆ நீ இழுத்தாக்க வெதர் வீங்கி செய்யாமங்கல ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கும்.
நீ மருந்து போட்டு விடு.
என்ன இழுக்கணுமோ அதை மட்டும்தான் இழுக்கணும், அளவுக்கு மீறி இழுக்கப்படாது சரியா? சங்கரி சோழ கொலை ஓரத்துல, சோழ கொலை ஓரத்துல, அல்லி நகர சோழ கொலை ஓரத்துல
சோழக்குள்ள போனதில்ல நம்ம சொல்லாத ஆச்சு.
நீ வந்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும் போல. கை மூட்டை அடிக்க கடன் சொல்றேன். அந்த ஜோடி புறா உனக்கும் மூன்றரை முழத்துல இருக்குன்னு இழுக்கிற, எனக்கு இந்த காச்சட்டி கார்த்திகை சட்டி மாதிரி இருக்கு.
அது எனக்கு போதும்.
நான் இழுத்து விட்டு நான் பெரிய ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிட்டு கிடக்கவா? சீசன் ஒரு மாசம் தான் இருக்கு, மூடிக்கிட்டு பாரியா முதல்ல. ஆமா, கப்பலுக்கு போன மச்சான், கண்ணழங்க ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன்.
வரேன், நாளைக்கே வரேன்.
நான் உன்னைய கூப்பிட்டதா? நீ ஏன் அவசரம்? இப்படித்தான் நேற்று ஆவணா பிரிவுக்கு போய் சேர தெரிஞ்ச ஒழுக்கமா இருக்க கொண்டு.
விழுந்து ஓடியாந்தது எனக்கு தான் தெரியும்.
நான் இரவு பகல தொழுது தொழுது கேட்கிறேன். இந்த நான் நாடகத்துக்கு போயிட்டு மூதேவி சட்டியே போடாம தூங்கிருப்பேன் போல. அதை பார்த்து என் கண்ணை வச்சதுதான் மிச்சம். இன்ன வரை எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது.
அது எதுக்கு நீ ஒத்துக்கிட்டு பாக்குற?
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சே நடுத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்ச நான் நடத்தி அடிதானடி,
எட்டாத கை பார்த்து கொத்தாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. எட்டாத கை பார்த்து கொத்தாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டது. சொல்லி அடிப்பாரடி,
அடிச்ச நான் நடத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன் நனுத்தி அடிதானடி. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே மாமா காக்கா காக்கா. ஐசா வைக்கிறவன் ஐசா வைக்கிறவன் ஐசா வைக்கிறவன் ஐசா வைக்கிறவன்.
ஆண்டியவனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா.
மாமா ஐச வைக்கிறவன் ஜால்ரா தட்டுறவன் பார்க்க படிக்காதே, தானா நிக்கிறவன் வீணா சிக்கிறவன் வேண்டாம் இழுக்காதே. மச்சான் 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 பாண்டியனா எனக்கு பிடிக்காத இப்ப காக்கா காக்கா. ஆடிய முதல்ல நாலாயிரம் உலக சும்மா கிடக்கு.
என்ன செய்ய வேகத்தடை வந்துருச்சே, அடி லூசு முண்டை.
வளட்டு தாயடி புளிங்க ரொம்ப சாமி. நீங்க குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
அடி குத்தடி குத்தடி சைனக்கா, குனிஞ்சு குத்தடி சைனக்கா,
குத்துற சைலக்கா, குனிஞ்சு குத்துற சைலக்கா.
குத்தடி குத்தடி சைனக்கா, குனிஞ்சு குத்தடி.
மாமா பந்தலில, மாமா பந்தலில, உங்க பந்தலில பாப்பா தொங்குதையா லோலாக்கா. சந்திக்கக்கூடிய இதெல்லாம் சந்திக்கணும். வள வள கொல கொல எனக்கு சுத்தமா பிடிக்காது. எந்த ஏரியாவில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
வந்தமா செஞ்சமா யாருக்கும் தெரியாம போயிருந்தேன்
நீ செஞ்சு விட்டாலும் கிழிச்சு கேப்ப நட்டுருவேன். தூங்க மூஞ்சி.
தொழில.
வீட்டில் போய் சோறாக்குறது, குழம்பு வைக்கிறது, கூட்டு பண்ணுறது எல்லாமே இந்த ஆளுதான். பொம்பளை எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. மூஞ்சியை பற்றியெல்லாம் மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரி.
அவ தெரிஞ்சா தானே பார்க்க போறாள்.
ஆமாம், அதனால அழைப்போமா? நகைச்சுவை மாமேது, பேச்சின் பெருச்சாரு. அவர் சொன்ன மாதிரி பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும். எந்த பிள்ளைய படிக்கிறேன்? செங்கக்கல் சைஸில் செல்ல வாங்கிட்டு வெறும் அமனக்குழி படமாக பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். ம், காலம் கெட்டு குட்டிச்சவரா போச்சு. எலி எங்கடா போகுங்கிறேன், எலி பொந்துக்குள்ள போகுங்கிறேன்.
நல்ல இல்லை ஓம் பொந்துக்குள்ள போகும்.
எப்படி? ஓ வாய முடியாது. பெண்களை உட்காந்து நானும் பார்க்குறேன். கர்ம கர்ம சை.
அடாடா பெரியப்பா
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்திருக்கா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரா பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
கேளு, அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா? அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். வெக்கத்தை இருப்பதெல்லாம் தன்னான ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணு.
பூண்டு பூண்டு, வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு. ஒரு கிலோ வாங்கினா ஐம்பது, ரெண்டு கிலோ வாங்கினா எண்பது, அஞ்சு கிலோ வாங்கினா ஐநாங்க இருபது, இரநூறு. வாங்க சார் வாங்க, அல்லி நகரம் தேடி வண்டி வந்திருக்கு. நாட்டு பூண்டு, மலை பூண்டு, காசு இல்லாத சூத்த பூண்டு. வாங்க சார் வாங்க, பூண்டு பூண்டு பூண்டு. வாங்க வாங்க. பிள்ளை பத்த உடம்புக்கு நம்ம பூண்டு வாங்கி சாப்பிடுங்க, பால் அப்படி தரும். வாங்க, ரச பூண்டு, மலை பூண்டு, வெள்ளை பூண்டு, சூத்த பூண்டு, பூண்டு பூண்டு பூண்டு.
பதனி பதனியோ, ஒரு காசு வாங்கினா ஒரு காசு இல்லாம பதனி பதனியோ. ராதாச்செல்வி பதனியை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூட்ட கிளப்பமனே.
மூத்திர கவிச்சு அடிக்க வாங்கி கொடுத்துறாங்க. மோசமான பதிலே சுண்ணாம்பு.